பத்திரியா இருக்க பிடிக்கல இல்ல பாம்பே ரெட் லைட் ஏரியாவுக்கு போ பண்ணு தொழில் பண்ணு இல்ல கல்கட்டா போ கல்கட்டால வந்து ஒரு ஏரியா இருக்கு ரெட் லைட் ஏரியாவே இருக்கு அங்க அபிஷியலா அரசாங்கமே அபிஷியலா விபச்சாரத்தை நடத்துது இதே ராமசாமி கொள்கையை பறைசாற்றும் விதமாக இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்ஜாய்மென்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆங்கிலத்திலேயே சொல்லியிருக்கார் தந்தை பெரியார் வீரமணி பேசினார்ல வெற்றி வீட்டு குடும்பத்து பெண்கள் பேட்கள் மிஸ்கின் குடும்பத்துடைய பெண்கள் பேட்கள் பாரஞ்சத்துடைய குடும்பத்து பெண்கள் பேட்கள் விஜய் சேதுபதி அவர்கள் குடும்பத்து பெண்கள் பேட்கள்ஸ் அப்படி நாங்க டிஃபைன் பண்ணலாமா நம்ம இதே ராமசாமி சொன்ன கருத்து நடிப்படம் இந்த படத்தை எடுத்தீங்க அப்புறம் ஏன் சீமன் ராமசாமியை திட்டினா வெற்றி மாணவன் தாஞ்சிக்கிட்டு வராரு

தொழில் பண்ணு இல்ல கல்கட்டா போ கல்கட்டால வந்து ஒரு ஏரியா இருக்கு ரெட்லைட் ஏரியாவே இருக்கு அங்க அபிஷியலா அரசாங்கமே அபிஷியலா விபச்சாரத்தை நடத்துது அங்க போ அங்க போய் இருந்து தொழில் பண்ணு நீ பத்திரிகையா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை நீ ஏன் என் வீட்டுக்கு எங்க தமிழ் பெண்களை பத்திரிகையா இருக்க வேண்டிய அவசியம் இல்ல நீங்க வந்து இன்னொரு அந்த பொம்பளை ஒரு வார்த்தை சொன்னா பெண்களை புனிதமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை பெண்களை வந்து அவங்க விரும்பியதை செய்ய சொல்லுங்க அப்படின்னு அந்த பொம்பளை பேசுறான் பெண்கள் விரும்பியதெல்லாம் செய்யறதுக்கு பெண் சமுதாயத்தை வந்து நாசமாக்கிறதுக்காக ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்க அவ என்னவா எடுத்து வச்சிருவான் முழு படத்து கவனிக்க முடியுது சார் நேர்கொண்ட பார்வை அது பேசாத விஷயத்த சார் எவன் சார் பேச முடியும் எவ்வளவு டீசெண்டா பேசப்பட்டது அந்த கதை ஒரு சூப்பர் ஸ்டார் ரேஞ்சில் இருக்கிற அஜித் குமார் நடிச்ச படத்துல செட்ஸ பத்தி விவாதிக்கப்பட்டது திருமணத்திற்கு முன்பான செக்ஸ பத்தி விவாதிக்கப்பட்டது மது அருந்து பற்றி விவாதிக்கப்பட்டது செய்யப்பட்டது ஆனா எல்லை மீறி போனங்களா ஒரு ஒரு தகப்ப ஒரு தாய் வந்து பொண்ணுகிட்ட எப்படி தப்புடின்னு சொன்னா நான் அப்படிதான் பண்ணுவேன் என்ன கட்டாயப்படுத்துறா நான் தற்கொலை பெண் சொல்றா அப்ப தற்கொலை செய்ய பெண்களை தூண்டுகிறாரா தப்பு செய்யக்கூடிய பெண்கள் வீட்டுல அப்பா அம்மா மிரட்டினா நான் தற்கொலை பண்ணி செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை மிரட்டு அந்த பெண்ணை தற்கொலைக்கு தூண்டுகிறார் அந்த பெண் இந்த அம்மாவுக்கு பத்திரியா இருக்கிறதுக்கு வந்து பிரசரா இருக்குன்னு சொன்னா இந்த அம்மா ரெட்லைட் ஏரியாவுக்கு போய் பாம்பேல போய் தொழில் பண்ணி புழைச்சிக்கிட்டோம் அங்க அந்த தொழில் பண்றது பத்திரியா இருக்க வேண்டிய அவசியம் இல்ல பிரசரே கிடையாதுல்ல டெய்லி இத்தனை கஸ்டமரை அட்டன் பண்ணுங்கிற பிரசரம் கிடையாதுல்ல டெய்லி உங்களுக்கு எத்தனை தர செக்ஷன் அத்தனை தடவை அட்டன் பண்ணிட்டு நீ காசை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம்ல அதுக்கு அதுக்கு நீ தமிழ் சினிமாவை கெடுத்து குட்டிச்சோர் பண்றதுக்கும் தமிழ் சமுதாய பெண்களை கெடுத்து கெடுத்து குட்டிச்சோர் பண்றதுக்கும் நீ படம் எடுக்க வந்துருக்க இதுக்கு வெற்றி மாறன் ப்ரொடியூஸ் வேசு பேசு பேசு பேசுங்கிறாரு ஆடியோ லஞ்சர் உட்காந்துட்டு அவன் அசிமா பேசுறா அவன் உட்காந்து ஸ்டேஜ்ல உட்காந்து மானகட்டை மேல கை தட்டுறான் அங்க இருந்து ரெண்டு பொண்ணுங்களை கை தட்டுது அப்ப உங்களுடைய கலாச்சாரம் என்ன பெண்கள் கட்டுப்பாட்டுடன் இருக்கக்கூடாது பெண்கள் எத்தனை பேரோட வேணாலும் செக்ஸ் வச்சுக்கலாம் பெண்களுக்கு கல்யாணம் என்பதை போதை அதை நீங்க செய்யாதீங்க நீங்க நார்மலாக வாழாதீங்க நீங்க நேர்மையா வாழாதீங்க நீங்க வந்து செக்ஸில் வந்து ஃப்ரீ செக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு பெரியாருடைய கொள்கைகளை பறைசாற்றும் விதமாக இதே ராமசாமியின் கொள்கையை பறைசாற்றும் விதமாக இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆங்கிலத்திலேயே சொல்லியிருக்கார் தந்தை பெரியார் வீரபடி பேசினார்ல இதான் அடிப்படையா வச்சு அந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு அந்த படத்தோட ஒன்லைன் தானே சார் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி இதை மட்டும் அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்டதான் அந்த பேட்கள்ங்கிற படம் இந்த இந்த பேட்கள் யாருன்னா அந்த இயக்குனர் பேட்கள் வெற்றிமாற வீட்டு குடும்பத்து பெண்கள் பேட்கள் மிஸ்கின் குடும்பத்துடைய பெண்கள் பேட்கள் பாரஞ்சித்துடைய குடும்பத்து பெண்கள் பேட்கள்ஸ் விஜய் சேதுபதி அவர்கள் குடும்பத்தை பெண்கள் விஜய் சேதுபதி சாருக்கு ஆகட்டும் இல்ல ரஞ்சித் ஆகட்டும் இல்ல வெற்றிமாறன் ஆகட்டும் இவர்கள் இவர்கள் வீட்டு பெண்கள் இப்படி நடந்து கொள்றால் இவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா இத நான் திரும்ப திரும்ப எல்லா சேனலையும் கேட்டுட்டு இருக்கேன் தாயோ உன் சகோதரியோ உன் மகளோ உன் இப்படி நடந்துகிட்டா அதனை ஏத்துப்பியா இதே போல நடக்கிறதுக்கு அவன் பாக்கெட் பண்ணி கொடுத்து இன்னைக்கு வந்து கிஷோரோட போறேன் ரமேஷோட போறேன் இன்னைக்கு மூணு பேரோட படுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா இவர்கள் அந்த பெண்ணுக்கு காசு கொடுத்து அனுப்புவாங்களா செலவுக்கு உனக்கு சிக்ஸ் வேணும் உனக்கு தண்ணி வேணும் உனக்கு தம்மு வேணும் படத்துக்கு எங்க போவே அப்ப பிராத்தனை தொழில் பண்ணிதான் அதுக்கு பணம் ரெடி பண்ணணும் அதுக்காக தான் பத்தினியா இருக்க விருப்பம் இல்லைங்கிறான் அந்த பொம்பளை புரியுதா சார் நான் ஒரு சமுதாய சீர்கட்டை உருவாக்கணும் சார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாட்டு சம்பாரிச்ச காசு அம்மா கையில கொடுத்துரு அவங்க வக்கோமா பார்த்து செய்வாங்கன்னு பாட்டு எழுதியிருக்கிறாரு அப்ப அம்மாங்கிற உறவும் பெண்ணுங்கிற உறவும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் கம்யூனிஸ்ட் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் பார்வையிட எப்படி இருக்குது சார் பெண் வணங்கக்கூடியவர் பெண் கற்பயத்தில் வச்சு போற்றக்கூடியவர் இப்ப வந்து ஏற்கனவே ஒருத்தர உங்கள்ட்ட சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன் இப்ப எங்கூர் கோயில் சிவன் தான் பிரதானம் நாகநாத சாமி நீங்க பத்திரிகை எடுத்து பாத்தீங்கன்னா ஜாம்பிகை சமேத நாகநாத சாமி திருக்கோயில் போடுவாங்க பெருமாள் கோயில்ல போனீங்கன்னா பூமி தேவி சமேத உப்புளியப்பன் திருக்கோயில் போடுவாங்க அப்ப பெண்ணை முன்னிலைப்படுத்திதான் பெண்ணுக்கு முதல் மரியாதை கொடுத்தால் இந்த சமுதாய கட்டமைப்பை உருவாக்கப்பட்டிருக்கிறது சனாதன கட்டமைப்பை இருக்கிறது அதை தகர்க்க வேண்டும் அதாவது திரும்ப திரும்ப என்னன்னா ஒரு குடும்பத்துல இருக்கிற ஒரு குடும்பத்துல இருக்கிற பெண்களால் தான் அந்த குடும்பத்தின் மான மரியாதை காக்கப்படுகிறது இதுதான் பேசிக் இந்த பேசிகளால் இந்த குடும்ப கட்டமைப்பு காக்கப்படுகிறது குடும்ப கட்டமைப்பின் காரணமாகத்தான் இந்த சமுதாயம் இவ்வளவு அஹ் ஈவே ராமசாமிகளும் கருணாநிதிகளும் வீரமணிகளும் இருந்தும் கூட இந்த சமுதாய கட்டமைப்பு மாறாமல் ஒரு நேர்கோட்டில் செல்வதற்கு காரணம் பெண்கள் பத்தினியாக இருப்பதால் தான் பெண்கள் பஜாரியாக மாறிட்டான்னா இந்த கட்டமைப்பை சீர்குலைச்சிடலாம் இந்த கட்டமைப்பு சீர்குலைச்சிட்டா மத மாற்றத்துக்கு ஈஸியா வேலை செய்யலாம் அதுதான் இந்த திராவிட கும்பலினுடைய ஒட்டுமொத்த தியரியா இவே ராமசாமி சொன்ன கருத்து நடிப்படங்கள்ல இந்த படத்தை எடுத்தீங்க அப்புறையே சீமன் ஈவே ராமசாமியை திட்டினா வெட்டிமனன் தாஞ்சிக்கிட்டு வராரு தாவிக்கிட்டு வராரு எல்லாத்துக்கும் புரட்சி கருத்து சொல்லக்கூடிய அமீர் இந்த படத்தை பத்தி புரட்சி கருத்து சொல்லுவோம் உன் மதம் சார்ந்த பெண்கள் இந்த படத்துல சொல்லப்பட்டிருக்கிறது போல நடந்து கொள்வதை நீ ஏற்றுக்கொள்கிறேன் இருந்தா கருத்து சொல்லணும் ஏன்னா வெற்றி மாற அமீர் இந்த டீம் ஒரே டீம் தான் இது எல்லாமே வெற்றிமாறனுக்கு இது அழகல்ல ஆடுகளை மாற்றம் ஒரு அற்புத படைப்பை கொடுத்த வெற்றிமாறன் ஒரு ஒரு கோழி பந்தயத்தை இவ்வளவு நுணுக்கமான திரைக்கதையில் கொண்டு வந்து வாழக்கூடிய வாழ்ந்த மனிதர் ஒரு மதுரை பிடிச்சி மதுரை மதுரை மண்ணின் மனத்தோட ஒரு அற்புதமான ஆடுகளம் என்கின்ற திரைப்படத்தை கொடுத்த வெற்றிமாறன் இப்படிப்பட்ட திரைப்படத்தை தயாரிக்க முன்வருகிறார் என்றால் அவரது நோக்கம் பழுதாகிவிட்டது வெற்றிமாறன் பழுதாகி போய்விட்டார் வெற்றிமாறனுக்கு மிகப்பெரிய தோல்வி இந்த மக்கள் பரிசாக வழங்க வேண்டும் இந்த படத்தை நிரந்தரமாக மத்திய அரசு தடை செய்ய வேண்டும் சென்சார் போர்டுல உள்ள மெம்பர்கள் இந்த படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு இந்த படத்துக்கு சென்சார் சர்டிவிகேட் கொடுக்க கூடாது ட்ரைலருக்கு சென்சார் சர்டிவிகேட் வாங்கல அதனால நாங்க யூடியூப்ல உங்க லிங்க் அனுப்பணும் அதுல நீங்க பார்த்தீங்கன்னு வெற்றிமாறன் பேசியிருக்காரு அப்ப சென்சாருக்கு வந்து இந்த ட்ரீசனை கொண்டு போக முடியாத அளவுக்கு தான் இருக்குன்னு உனக்கே தெரியல சூடு சொல்ல வேண்டாம் மான ரோசம் வேண்டாம் உனக்கே தெரியுது சென்சாருக்கு போனால் அவன் சென்சார் சர்டிஃபிகேட் இதுக்கு தரமாட்டான்னு அதை கொண்டு போய் தமிழக மக்கள்கிட்ட வெகுஜன மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு நினைக்கிறிய நீ எல்லாம் மனிதனா உன்னை பெத்தது ஒரு தாய் தானே உன்னோட வாழ்வது ஒரு பொண்ணு தானே நீ பெத்து வளர்த்துக்கிறது ஒரு பெண்ணு தானே உன் கூட பிறந்த சகோதரிகளும் ஒரு பெண் அந்த பெண்களை தான் இப்படி அடைந்தால் வெற்றிமாறன் ஏற்றுக்கொள்வாரா இதற்கு வெற்றிமாறன் வெளிப்படையா பத்திரிகையாளர் சந்திச்சு பதில் சொல்லணும் என் பொண்ணுக்கோ என் சகோதரிக்கோ என் தாய்க்கோ என் மனைவிக்கோ எத்தனை பிரச்சனை வச்சுக்கிட்டாலும் பெண்களுக்கு தேவை மதுவும் செக்ஸும் தான் அப்படி என்ற அடிப்படையில் என் வீட்டு பெண்கள் வாழ்வதற்கு நான் முழு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறேன் வெற்றிமாறன் வெளியில வந்து சொல்லிட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்றேன் போய் இது போன்ற திரைப்படங்கள் நிறைய வெளியே வர வேண்டும் முன்னாடி ஒரு ஆடியோ ஆடியராஜிக்கு போகலாம் இளையராஜாவை பத்தி தப்பு தப்பா பேசு இளையராஜாவை புகழ்றதா நினைச்சுக்கிட்டு தப்பா பேசிட்டு வந்தான் அதுல சொன்னா எனக்கு சாராயம் காய்ச்சும் டெக்னாலஜியே எனக்கு தெரியும் உண்மையா போடா போய் சாராயங்காட்சா போடா நீ என்ன தமிழ் திரைக்குலம் வந்து அந்த திரையுலகத்தை நாசம் பண்றதுக்கு நீ போறவனோட துணைக்கு போற உடனே தான் காய்ச்சல் தெரியுமில்ல இப்ப திமுக சாராயம் காய்ச்சி உன்னை பிடிக்க மாட்டானு உனக்கு வந்து அயலக நீ பொறுப்பு கொடுத்தான் கொடுப்பீங்க இல்ல மதுவிலக்கு கொள்கை பிரிவு தலைவரா மிஸ்கின் திமுக போய் எதுக்கு திரைத்துறை நாசமாக்கி தமிழக பெண்களை நாசப்படுத்தி கலாச்சாரத்தை சீரழித்து பண்பாட்டை சீரழித்து இங்க உள்ள ஆன்மீகத்தை சீரழிப்பதற்கு தொடர போறேன்னா நீ சாராயங்காட்சி கூட இல்ல நீ தப்பானவன் மிஸ்கின் இந்த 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 நிகழ்வில் கலந்து கொண்ட பாரஞ்சி தப்பானவர் இந்த நிகழ்ச்சியில் விஜய் சதுபதி தப்பான மனிதர் வெற்றிமாறன் தப்பான மனிதர் அந்த பெண்ணு தொழில் செய்ய வேண்டிய பெண் வர்ஷா நான் அர்த்தனை கண்டிக்கிறேன் இந்த மாதர் சங்கங்கள்லாம் இதுக்கு போராடாம வேற ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்து போராடினாங்க மாதர் சங்கத்துக்கு எழுத்த நம்ப போராடணும் இப்படி ஒரு படம் எடுத்து வச்சிருக்கேன் எனக்கு செக்ஸும் போதையும் தான் எனக்கு முக்கியம் என்ன யாரும் கட்டாயப்படுத்த முடியாது இத வந்து வேற வச்சு எடுத்துருக்கலா ஞாம்படையா இருந்தா வெற்றிமாறனுக்கு ஒரு ஜாதி இருக்குல்ல அந்த ஜாதி பெண்ணா விடையாளப்படுத்தி உன்னால படம் எடுக்க முடியுமா பா ரஞ்சித்துக்கு ஒரு ஜாதி இருக்குல்ல அந்த ஜாதியை சேர்ந்த பெண் இப்படி அடையிறாங்கிறது போல உன்னால படம் எடுக்க முடியுமா வருஷம் ஏதோ பிராமண சமூகத்தை சேர்ந்தவரா அதனால அதுக்கு சப்ப கட்டு கட்டுறாங்க ஏட்டா நீ இதானு பண்ற தானே ரெண்டு கோடி செலவு பண்ற ஓன் ஜாதியில வெற்றிமாறனு கூறிய ஜாதி பெண்கள் இப்படி நடக்கிறாங்கன்னு நீ ஆம்பளை படம் எடுத்துட முடியுமா படம் எடுத்துல நீ வெற்றாசில வாழ்ந்துட முடியுமா அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில போய் நீ அடுத்த படத்தை டைரக்ட் பண்ண முடியுமா பிராமணர்லாம் உங்களுக்கு இலக்கணமாட்டானா பிராமண பெண்கள் தான் இப்படி அழைந்துன்னு வரீங்க பிராமண பெண்கள் எல்லாம் மோசமான சித்தரிக்க வரீங்க ஒரு சமுதாயத்தை நீங்க குச்ச கொச்சைப்படுத்துவதற்கும் அந்த சமுதாயத்தை இழித்து படித்து பேசுவதற்கும் உங்களுக்கு எவ்வளவு அதிகாரம் கொடுத்தது இதுதான் இப்ப உங்களுக்கு வந்து தந்தை பெரியார் ஈவே ராமசாமி நாயக்க சொல்லி கொடுத்த சமூக நீதியாரா அயோக்கிய இது போன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் பக்கத்தை பின்பற்றி கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்